தயவு. பதிகம் பாகம் 8. பாகம் 8. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வரி எண் 19. பரோட்ச ஞானாதீதம் அபரோட்ச ஞானானுபவ விலாச பிரகாசம். பரோட்ச ஞானாதீதம் அபரோட்ச ஞானானுபவ விலாச பிரகாசம். பரோட்ச ஞானாதீதம். மேல் குறித்த கடவுள் உண்மை பதவடிவம் இருக்கிறதே, அது கண்ணால் காணும் காட்சி பொருள் அல்ல. பொறிபுலன் அறிவுக்கு அப்பாற்பட்டது. அச்சம் என்றால் கண், பரோட்ச ஞானம் என்றால் கண்ணுக்கு புலனாவது. அச்சம் என்றால் கண், பரோட்ச ஞானம் என்றால் கண்ணுக்கு புலனாவது. கடவுள் உண்மை வடிவம் இக்கட்புலனுக்கு அப்பாற்பட்டது என்று அறிவோம். ஆதலின் அது பரோட்ச ஞானாதீதம் எனப்பட்டதாகும். அடுத்து அபரோட்ச ஞானானுபவ விலாச பிரகாசம். பரோட்சம் கண்ணால் பார்க்கப்படுவது என்றால் அபரோட்சம் கண்களுக்கு புலன் ஆகாதது ஆகும். ஆனால் அக அனுபவத்தில் நிலை கொண்டு ஒளிர்வது என்று மெய்ஞானியர் சான்றளிக்கின்றார்கள். கண் பார்வைக்கு அப்பாற்பட்டது என்றும் கண்ணால் பாராத உள் மெய்யறி உணர்வுக்கு கண்ணால் பாராத உள் மெய்யறிவுணர்வுக்கு தெளிவாக விளங்கி திகழ்வது என்பது குறிப்பீடே. இப்படி இந்த அடியில் இரு வகையாய் விரித்து கூறப்பட்டுள்ளதாம். பரம் அபரம் என்பவற்றிற்கு உயர்வு தாழ்வு என பொருள் கொள்ளாது மேலாக உள்ள புறத்தோற்ற நிலை எனவும் ஆழ்ந்த உள்ளீடாக இருக்கும் நிலை என்றும் கொள்ள வேண்டும். பரம் அபரம் என்பவற்றிற்கு உயர்வு தாழ்வு என்று பொருள் கொள்ளாது மேலாக உள்ள புறத்தோற்ற நிலை எனவும் ஆழ்ந்த உள்ளீடாக இருக்கும் நிலை எனவும் கொள்ள வேண்டும். அடுத்து வரி எண் 20. பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தப்பத மகா மௌனரூபம். பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தப்பத மகா மௌனரூபம். முதலில் பாவனாதீதம். பாவனாதீதம் என்றால் பாவனைக்கு அப்பாற்பட்டது. முன்னடியில் கண் நோக்கிற்கு அப்பாலானது என்றார். கண்ணுக்கு முன் இல்லாததை இருப்பதாக மனத்தால் உருவாக்கி இருத்தி கொண்டு அதனையே சிந்தித்தல்தான் பாவனை என்ப. கண்ணுக்கு முன் இல்லாததை இருப்பதாக மனத்தால் உருவாக்கி இருத்தி கொண்டு அதனையே சிந்தித்தல்தான் பாவனை என்ப. அப்படி பாவித்திருந்தால் பாவனா முதிர்ச்சியில் அப்பாவனா வடிவம் தோன்றக்கூடும். மேலும் தீவிர நிலையில் புறக்காட்சியில் கூட தோன்றும். இத்தோற்றங்கள் எல்லாம் உண்மை பரன் உருவு ஆகாது. இத்தோற்றங்கள் எல்லாம் உண்மை பரன் உருவம் ஆகாது. இவைகளுக்கு அப்பாற்பட்டதே கடவுளின் மெய்யுருவம். இவைகளுக்கு அப்பாற்பட்டதே கடவுள் மெய்யுரு. இதனால் சமய மதங்களில் வழங்கப்பட்டுள்ள தெய்வ திருவுருவங்கள் யாவும் எல்லாம் அல்ல கடவுள் சொரூபம் ஆகா. கடவுள் சொரூபம் ஆகா. திருக்கோயில் விக்கிரகங்களும் அப்படியேதான். ஆனால் இவைகள் எல்லாம் யோக ஞான சித்தர்களின் பாவனா தோற்றங்களால் வெளியாக்கப்பெற்று சக்தி சித்திகளோடு ஆலய திருப்பிடங்களில் நிலை பெருத்தப்பட்டுள்ளன. இப்படி செய்துள்ளவர்களின் நோக்கம் இந்த பாவனாமூர்த்திகளின் வழியாக மெய்ஞானமும் பக்தியும் வளர்ந்து பாவனாதீத அருட்பெரும் கடவுளை உள்ஞானானுபவத்தால் கண்டுகொள்ளுவதற்கே ஆகும். ஆனால் புலன் வாழ்விலே புக்கழிந்தியுள்ள மக்கள் புற வந்தனை வழிபாட்டோடு நின்று மெய்ப்பயன் காணாது வீண் போகின்றது. எவ்வளவு அறியாமை! ஆனால் இப்படி செய்துள்ளவர்களின் நோக்கம் இந்த பாவனாமூர்த்திகளின் வழியாக மெய்ஞானமும் பக்தியும் வளர்ந்து பாவனாதீத அருட்பெரும் கடவுளை உள் ஞானானுபவத்தால் கண்டுகொள்ளுவதற்கே ஆகும். ஆனால் புலன் வாழ்விலே புக்கழிந்துள்ள மக்கள் புற வந்தனை வழிபாட்டோடு நின்று மெய்ப்பயன் காணாது வீண் போகின்றது. எவ்வளவு அறியாமை! அடுத்து குணாதீதம். குணாதீதம் என்றால் குணங்களுக்கு அப்பாற்பட்டது பரம்பொருள். முன்பு குணரகிதன் என ஓரிடத்தில் குறிக்கப்பட்டது. அது செயற்கை குணங்கள் இல்லாதவன் என்ற பொருளில் வந்தது. அப்படி செயற்கை குணம் இல்லை என்பது சரியே. ஆனால் இயற்கை குணம் எட்டுடையான் என கொண்டு இறைவனை என் குணத்தான் என்கின்றார்கள். இக்கூற்று உண்மை இல்லாமல் இல்லை. ஆனால் கடவுளுக்கு அந்த 8 குணங்கள் மட்டும்தானா உண்டு? மனித அனுபவத்திற்கு வராத இன்னும் சில குணங்கள் இருக்கலாம், இனிமேல் வெளியாகலாம். ஆம், இதுவரை கடவுள் மறைபொருளாகவே இருந்து கொண்டு நித்தியமாக ஐந்தொழிலும் புரிந்து வந்தார். பக்குவ ஆன்மாக்களை உளம் கவர்ந்து இன்பளித்து தன்பால் ஐக்கியப்படுத்தி கொண்டுதான் இருந்து வந்தார். அப்படி செய்து கொண்டிருத்தலே அவரது பெருங்குண இயல்பாகவும் இருந்ததும் உண்மையே. ஆனால் இப்போது அவரே திரு அருட்பிரகாச வள்ளல் வடிவில் தன் முழு இயல்போடு வெளிப்பட்டு ஐஞ்செயலோடு விளங்க வந்துட்டுள்ளார். இப்படி திரிதேக சித்தியுடன் ஒவ்வொரு ஆன்மாவினின்றும் வெளியாகி விளங்கவும் வந்துவிட்டுள்ள நிலை முன் எண்குண நிலைக்கு மேல்பட்டது அல்லது அதீதமானதுதானே. எனவே நம் அருட்பெருஞ்சோதிபதி எக்குணத்திற்கும் அதீதனாய் சத்தாய் சித்தாய் ஆனந்தனாய் சதாநிலையாய் விளங்கும் அதீத குணத்தோடு விளங்கும் அருட்பிரகாச சிறப்புரு ஏற்று என்றென்றும் வாழ வந்துள்ளது. குணாதீத நிலைதானே. அந்நிலைத்தான் உபசாந்த பதம் மகா மௌன ரூபம். அந்த நிலைதான் உபசாந்த பதம் மகா மௌன ரூபம். அருட்பிரகாச பேருரு கொண்டு விளங்கும் கடவுள் நிலை இது என சுட்டாமல் சுட்டி காட்டுகின்றது இந்த அடி. கற்பனாதீத கடவுள் சொரூபம் பதம் ஆக குறிக்கப்பட்டது முன்பு. அந்த பகரநிலை மெய்யாகி இப் என நடுநிற்க உகர அகரத்தால் சூழப்பெற்றுள்ள ஜோதி பீடமேல் விளங்குகின்றது அப்பதம். இந்நிலையே உபசாந்த பதம் ஆகி உள் நிலவ உள் நிலவ புறத்தோற்றம் அருவுருவ பிரணவ தேகமாய் திகழ்கின்றதாம். இதுவே மகா மௌன சொரூபமாக மொழியப்படுகின்றதமாம். இந்த வடிவம் சுகானந்தமயமானது. இதனை இந்த திருவடி புகழ்ச்சியில் குறிப்பிட்டது தானே அம்மயமான அனுபவம் கொண்டு விளங்கற்கு முன்னோடியாய் திருவருளே வருமுன் உரைக்கச் செய்துள்ளது என்று உணர்த்தப்பெறுகின்றோம். அடுத்து வரி எண் 21. பரமபோதம் போதரகித சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம். பரமபோதம் போதரகித சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம். முதலில் பரமபோதம். போதம் என்றால் உண்மை விளக்கம். என்ன? போது மலர்ந்து விரிந்த பூ. போது என்றால் மலர்ந்து விரிந்த பூ. அகவுண்மை ஞானம் வெளிப்பட்ட நிலை உள்மலர்ந்த போதமாம். அக உண்மை ஞானம் வெளிப்பட்ட நிலை உள் மலர்ந்த போதமாம். பரமபோதம் என்றதால் மிக நன்றாக விளக்கமுற்று திகழும் நிலையாம். இது அருவுருவாகிய பிரணவ வடிவ அனுபவமாய் உள்ளது ஆகும். அடுத்து போத ரகித சகிதம். போத ரகித சகிதம் என்று மேல் குறிக்கப்பெறுகின்றது. இந்த சுகவடிவில் இருப்போரை உள்ளபடி அறிய முடிகின்றது இல்லை. ஆனால் சாதாரண உருவத்தோற்றம் கொண்டோராய்த்தான் உலகிகள் அவர்களை காண முடியும். இதுவே போத சகிதம் எனப்பட்டுள்ளது. மேலும் இந்த அருள் வடிவம் அருள் ஞானமயமாயிருத்தலின் அருளே இயல்பாய் கொண்டுள்ளது. இதனால் அறியாமை என்னும் அகங்கார போதம் இல்லாமலும், அதாவது போத ரகிதமாயும் அருள் ஞான போத சகிதமாயும் உள்ளது ஆகும். இதனால் அறியாமை என்னும் அகங்கார போதம் இல்லாமலும், அதாவது போத ரகிதமாயும் அருள் ஞான போத சகிதமாயும் உள்ளது ஆகும். அதற்கு மேல் சம்பவாதீதம். சம்பவாதீதம் அதாவது முன்கூட்டி எதிர்பாராதது திடீரென நிகழ்வது வெளிப்படுவது சம்பவமாம். அதாவது முன்கூட்டி எதிர்பாராதது திடீரென நிகழ்வது வெளிப்படுவது சம்பவமாம். மறைப்பு நின்று விளங்க வருவது எனவும் கூறப்படும் இந்த சம்பவம். இம்மாதிரி நேருகின்ற ஒரு சம்பவம் அல்ல நம் கடவுள் அனுபவத் தோற்றம். புதிதாய் தோன்றிவிடாது, இயல்பாய் இருந்து வருகின்ற கடவுள் அருள் ஒளி வடிவம் அறியாமை நீங்கின போது தன் இயலோடு என்றும் இருப்பது அதுவே என அறிந்து கொள்ளப்படும். இதனால் கடவுளை எதுவும் மறைத்திருந்து கொண்டிருக்கவில்லை என்பது உண்மையாகும். காணப்படுகின்ற எல்லாமும் அகத்திலே கடவுள் உண்மை கொண்ட புற வடிவங்களே ஆகும். அடுத்து அப்பிரமேயம். அப்பிரமேயம் நாம் காணுகின்ற பிரபஞ்ச தோற்றம் முழுமையானது அல்ல. நாம் காணுகின்ற பிரபஞ்ச தோற்றம் முழுமையானது அல்ல. நம் நில உலகும் வானும் அந்த வான் விலங்கு ஜோதி கோலங்களும் மா பிரபஞ்சத்தின் அற்ப கூரேயாகும். இதுபோல் அளப்பரிய அகண்ட வான்வெளியில் எண்ணடங்கா சிற்பிரபஞ்சங்கள் நிறைந்துள்ளவாம். பெரும் பிரபஞ்ச பேருரு, பெரும் பிரபஞ்ச பேருரு அல்லது விசுவரூபம் அளவிட்டறிய முடியாத ஒன்று என்பது உண்மை உண்மை. இதைத்தான் அப்பிரமேயம் என்கின்றார். பிரமேயம் என்றால் அளவிட்டு அறிவது.
பிரமேயம் என்றால் அளவிட்டு அறிவது, அப்பிரமேயம் என்றால் அளவிட்டு அறிய ஒண்ணாதது என்பது பொருள். அடுத்து வரி எண் 22. பகர் அனந்தானந்தம் அமலம் உசிதம் சிற்பதம் சதானந்த சாரம். பகர் அனந்தானந்தம் அமலம் உசிதம் சிற்பதம் சதானந்த சாரம். முதலில் பகர் அனந்தானந்தம். இங்கு பேசப்படுகின்றது சொல்லற்கரிய மெய்ப்பொருளை பற்றிய விஷயம் என்பதை நினைவில் கொண்டு வரும் சொற்களுக்கு பொருளை காண வேண்டும். ஆகவே பகர் அனந்தானந்தம் என்பதை பகரப்படும் பலவாகிய இன்பம் என்று பொருளாக்கக்கூடாது. பகர நந்தா ஆனந்தம் என்று பிரித்து கொண்டு பார்க்க வேண்டும். பகர் அனந்தானந்தம் என்பதை பகரப்படும் பலவாகிய இன்பம் என்று பொருளாக்கக்கூடாது. பகர நந்தா ஆனந்தம் என்று பிரித்து கொண்டு அகத்தே பகர நிலையில் விளங்கும் நந்தா, நந்தா என்றால் குறைதல் இல்லாத நிறைவாகவே திகழும் இன்பம் என்று கொள்ளத்தகும். இதற்கு ஒப்ப அடுத்து அமலம். அமலம் அமலம் என்பதற்கு மலமாக ஆகிய அழுக்கில்லாதது என்பதை விட இயற்கை நிறைவாகிய ஈசன் என்னும் கற்பூர மனம் கொண்டது என்னலாம். மேல் உசிதம். உசிதம் நல்லது என்று விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. நல்லது என்று விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. எல்லோராலும் எக்காலத்தும் விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது எது? மற்றெதுவும் இல்லை. அது சிற்பதம் சதானந்த சாரமாம். சிற்பதம் சதானந்த சாரமாம். அதாவது நித்திய நிறை இன்பப் பிழிவு என்னும் ஒன்றே. அதாவது நித்திய நிறை இன்பப் பிழிவு என்னும் ஒன்றே இங்கு ஒவ்வொருவருமான கடவுளான்ம அணுவாம் சிற்பதமே ஆகும். ஒவ்வொருவனும் ஆன கடவுளான்ம அணுவாம் சிற்பதமே ஆகும். இதுதான் எவரும் விழைந்து கொண்டுள்ள அறியாதார் அவசியம் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். இந்த இன்ப வண்ண பரம்பொருள் சேர் தன் உண்மை ஆன்மாவை யாரே விரும்பாதவர்கள்? எவரும் இதனை வேண்டாம் என்று மறுக்கவே மாட்டார்கள் என்பது நிச்சயம். அடுத்து வரி எண் 23. பரையாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க விம்பாகார நிர்விகற்பம். பரையாதி கிரணாங்க சாங்க சௌபாங்க விம்பாகார நிர்விகற்பம். முன்னடியில் குறித்த சிற்பதம்தான் இன்பானுபவத்தை வெளிப்படுத்த வேண்டி இந்த அடியில் குறிக்கப்பட்ட வண்ணம் விரிந்து பரையாதி யாதி யாகி திகழ்கின்றதாம். பறை பறை என்றால் பரனின் சக்தியே பறை எனப்படுவது. பரனே பதஜோதி வடிவாகி நிலவுகின்றது. ஆதலின் அந்த ஜோதியின் சக்தியே பறையாம். கிரணங்கள் அல்லது கதிர்கள் சதா வெளிப்பட்டு ஒன்று கிரணாங்கம் என்னும் ஆன்ம ஜோதி காரண வடிவமும், ஒன்று கிரணாங்கம் என்னும் ஆன்ம ஜோதி காரண வடிவமும், இரண்டு சாங்கம் சாங்கம் ஆன்ம ஜீவசக்தியின் துணையால் சுக்கும ஆவி வடிவமும், மூன்று சௌபாங்கம் சௌபாங்கம் என்றால் ரூப சௌந்தரிய தூல வடிவமும் வெளிப்பட்டு உட்கூறுகளை தெளிவாக தோற்றுவித்திருக்கின்றதாம். இவற்றின் தோற்றம் எப்படி உள்ளது எனின் விம்பாகார நிர்விகற்பம், விம்பாகார நிர்விகற்பம் என்கின்றார். விம்பாகாரம் என்றால் கண்ணாடியில் பிரதிபலித்த பிரதிபிம்ப வடிவம். ஒருவன் தன்னை அலங்கரித்து கொண்டு கண்ணாடியின் முன் நின்றால் எப்படி காண்பான்? தன்னுடைய அணி அலங்காரங்களின் ஒவ்வொரு அம்சத்தையும் அப்படி அப்படியே காண்பான் அல்லவா? அதுபோல் கடவுளான்ம சொரூபி பிரபஞ்சமாகிய மாயக் கண்ணாடியின் முன்னால் இருந்து ஞானக்கண்ணால் பார்க்கும்போது தனது காரண சுக்கும தூல தேகங்களின் உண்மை விளக்கங்களை எல்லாம் நன்றாக காண்கின்றான். அடுத்து விகற்பம். விகற்பம் விகற்பம் என்றால் வேறுபாடு. நிர்விகற்பம் எனில் வேறுபாடு இன்மையாம். அகத்தில் உள்ளதை புறமுகத்தில் காணலாம். ஆனால் ஒன்று அகத்திற்கு புறம் வலம், அகத்திற்கு புறம் வலம் இடம் மாறி தோற்றுவதை அறிவோம். இதுபோலத்தான் அகமன்னிய தோற்றம் சுத்த ஆனந்தமயமாயிருக்க, அகமன்னிய தோற்றம் சுத்த ஆனந்தமயமாயிருக்க, புறம் கண்ட மாயா தோற்றம் அசுத்த அனித்திய துக்க வடிவாய் காணப்படும். இதனை திருவருள் ஞானத்தால் சரியாக புரிந்து கொண்டு தயவோடு ஒத்து வாழ வேண்டியிருக்கின்றது. அப்படி வாழும்போது பேத விகற்ப காட்சி ஒழிந்து அபேத நிர்விகற்ப உண்மை காட்சி விளங்கும். இக்கோணம் கண்டு விருப்பு வெறுப்பு இன்றி கருணை நன்முயற்சியோடு வாழும் போது இறை இன்பானுபவம் வெளிப்பட்டு நிரதிசையானந்தம் நிலை கொள்ளும். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். விகற்பம். விகற்பம் என்றால் வேறுபாடு. நிர்விகற்பம் எனில் வேறுபாடு இன்மையாம். அகத்தில் உள்ளதை புறமுகத்தில் காணலாம். ஆனால் ஒன்று, அகத்திற்கு புறம் வலம் இடம் மாறி தோற்றுவதை அறிவோம். இதுபோலத்தான் அகமன்னிய தோற்றம் சுத்த ஆனந்தமயமாயிருக்க புறம் கண்ட மாயா தோற்றம் அசுத்த அனித்திய துக்க வடிவாய் காணப்படும். இதனை திருவருள் ஞானத்தால் சரியாக புரிந்து கொண்டு தயவோடு, அதாவது கடவுளோடு ஒத்து வாழ வேண்டியிருக்கின்றது. அப்படி வாழும்போது பேத விகற்ப காட்சி ஒழிந்து அபேத நிர்விகற்ப உண்மை காட்சி விளங்கும். இக்கோணம் கண்டு விருப்பு வெறுப்பு இன்றி கருணை நன்முயற்சியோடு வாழும்போது இறை இன்பானுபவம் வெளிப்பட்டு நிரதிசையானந்தம் நிலை கொள்ளும். தயவு அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ராமலிங்காய நம.